அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் மிகவும் சிறப்பாக உள்ளது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான சனி தனஸ்தானம் குடும்பஸ்தானம் ஆகிய இரண்டாம் இடத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் ஏழரை சனியின் பாதிப்பு வெகுவாக குறைந்து அதனுடைய பலனை பெறுவதற்கான யோகம் கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் மிகுழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு மூன்றிலும் கேது ஒன்பதிலும் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கும் வளர்ச்சிக்கும் குறித்தான ஒரு அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாயின் உச்சம் இல்லாத ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமைந்துள்ளன. இப்படி பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு எந்தெந்த விஷயங்களில் நிறைந்துள்ளன, ஒவ்வொரு கிரகநிலைகளின் அமைப்பும் எப்படி உள்ளது என்பதை இந்த தமிழ் வருடம் முழுவதும் என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2024 இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று மிக வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து 15 நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது. எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னி ராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது. எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு மற்றும் சனியின் வக்ர பெயர்ச்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே வலுவாக சம கிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட கேது சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தமிழ் வருடம் துவங்கிய 9 நாளில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் மாறுகிறாருங்க. ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நட்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக 45 நாட்கள் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களகாரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களகாரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள், மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கியமான 5 கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்த 12 நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார். மட்டுமல்லாது 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் புத்தாண்டு துவங்கிய 3 தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த 5 மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார். இந்த வருடத்தில் சூரியன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிரடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5இல் மிக வலுவாக அமருகிறார். குருவினுடைய இந்த மாறுதல் தமிழ் புத்தாண்டு துவங்கி முதல் 18 நாட்களுக்கு பிறகு நடைபெறுகிறது. எனவே குரு 5ஆம் இடத்திற்கு வருவது பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், சிரமங்கள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய குடும்ப ரீதியான மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் பல்வேறு வகையான சிரமங்களை சந்தித்த சூழ்நிலையில் மிக அற்புதமான முன்னேற்ற வாய்ப்பும் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறுவதற்கான யோகத்தையும் நிச்சயமாக குரு அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் எந்த ஒரு பணியையும் விரைவாகவும் துல்லியமாகவும் செய்து முடிக்க முடியும். பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. எனவே பல்வேறு வகையில நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கப் போகிறது. உத்தியோக ரீதியான பணிகளில் சனி பகவானுடைய ஆதிக்கம் வெகுவளவில் குறைந்து குருவின் ஆதிக்கம் மிக அதீதமாக ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியான உங்களது அதீத விசுவாசமே உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பல சலுகைகளை மகர ராசிக்காரர்களுக்கு பெற்றுத் தருகின்றன. எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு ஏழரை சனியின் இறுதி காலத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களது உழைப்பிற்கு நல்ல பலன் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. உங்களுடைய திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள், சிரமங்கள் விலகி வாழ்வில் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் மத்திய மாநில அரசின் சலுகையும் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. கலைத்துறை ரீதியாக திறமை இல்லையே, பல்வேறு வகையான முன்னேற்றத்திற்கு பல தோஷங்கள் ஆட்கொண்ட சூழ்நிலையில் அவை அனைத்தும் விலகக்கூடிய வகையில் வருடத்தின் துவக்கத்தில் உச்சத்தில் இருக்கிறார் சுக்கிரன். பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக சிறந்த மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கை பெறக்கூடிய வகையில் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்களை மிக சிறப்பாகவும் மிக வலுவாகவும் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக மிக அற்புதமான மாற்றத்தை சந்திப்பதற்கான யோகம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் மேலும் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. விவசாயம் சார்ந்த பணிகளில் எந்த பணியை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அவற்றை முன்கூட்டியே கணித்து செய்வதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியிருக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த விஷயங்களில் புதன் வருடம் துவங்கிய 3 நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில சுபத்துவ பாதையில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. உயர்கல்வி உட்பட அனைத்தும் சாதகமாக மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு சிங்க நடை போட்டு சிகரத்தை அடைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும்.